வணக்கம், Radhakrishnan Farms-க்கு உங்களை நான் வருக வருகன்னு வரவேற்கிறேன். இந்த ஒரு மாடு தான் விற்பனை இருக்குதுங்க. சரி, அதை ஒரு கறந்து காட்டி வீடியோ போடலாம், நீங்களே எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க அப்படின்ட்டு கேமராவும் ஒரு பக்கம் வச்சுட்டேன். ஓட முடியாது, ஒளிய முடியாது, இன்னும் தண்ணி எட்டல. அதுக்கு வவுத்துக்கு பத்தாமல் அந்த மாடு வந்து இருபத்தையாயிரரூபா விலை போட்டிருந்தா. மாடு பல்லு கடை முளப்பத்தை தீனி தண்ணி நல்லா விரசு இருக்குதுங்க. கண்டிப்பாக வந்து ஒரு அஞ்சு அஞ்சுக்கு ஒரு நாலு நாளுக்கு விடாது. இன்னும் ரெண்டு மூணு நாள் முன்னா தண்ணி எட்டலிங்க, வயிறு அதான் உடக்குனுக்குதே. சரி, யாரமா இருட்டாகி கொடுத்து வீடியோ எடுக்கிறேன். பல்லு நல்ல பல்லு, இறங்க வரல இல்லை. மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். எனது ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. அது வவுத்துக்கு கொஞ்சம் பத்தாதனால பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்படி தண்ணி எட்டி தான் போட்டாட்டுனிக்கு. நான் இருட்டாகி போயின்னு ஓட்டுங்க. கறவை சொரப்பு எல்லாம் சூப்பராக இருக்குது. பொம்பளை பிள்ளை கறக்கலாம். பொம்பளைகளை கொஞ்சம் அப்படியே லைட்டாக மேட்ற மாதிரி வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு குச்சி எடுத்து பிடிக்கணும். ரெண்டும் பண்ணுறது ஏன்னா வாங்கிட்டு போய் சூப்பராக இருக்குது கறவை சொரப்பு. பாக்கி மாடுகள்லாம் அட்வான்ஸில் இருக்குது. இது நான் கறந்து முடிக்க வரைக்கும் வீடியோ போட்டேன்னா உங்களுக்கு வீடியோ ரொம்ப லென்த்தாக தெரியும். வேணுங்கிறனாலும் தொடர்பு கொள்ளுங்க. மாடு இருக்கிறது இப்போ பால் எங்கிட்ட கறக்கிறதே மூணு ரெண்டரை அஞ்சரை லிட்டர் கார்டு வந்துச்சு. இப்போ ரெண்டரை காலையில் ஒரு மூணு. இப்போ மாடுக சேல்ஸ் நாலஞ்சு வீடியோ இருந்தால் ஒன்று ஒன்றா மடம் மண்ணு காட்டுவேன். இன்றைக்கெல்லாம் அட்வான்ஸ் மாடுக்குதே இருக்குது. சரி, இது நம்ம ஒரு கறந்து காமிக்கிறதுக்கு ஒரு வீடியோ போட்டால் நீங்களே எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க, என்னடா வீடியோவை காணும்னு. அதுக்காகத்தான் ஒரு மாடு இருக்குது வேணுங்கிறவரும் ஒரு கொண்டு போவாங்க. அந்த கன்னுக்குட்டியும் இருக்குதுன்னா அது ஒரு பேசிக்கிறேன், திருச்செந்தூர்காரருக்கு சாருக்கு பேசியிருக்கிறேன், பார்க்கலாம். அவர் ஏதாவது அமைஞ்சுங்கன்னா வாடகையில் கொண்டு போவிட்டேன். தவிட எப்படிங்க கையை தண்ணி விழுகு தமிழ் நல்லா கரெக்ட். எந்த மாடு அது எண்ணெய் தோடு இல்லை, எண்ணெய் தோட்டு தான் நல்லா இருக்கு. எண்ணெய் தோடு இல்லை. இப்போ நாலு காம்பளி பால் வருது, இன்னும் பால் தீரல. நான் கறந்து முடிச்சு உங்களுக்கு எடுக்க வரைக்கும் எடுத்துன்னா அது ஏழு எட்டு நிமிஷம் வீடியோவாயிரும் ஒரு மாட்டுக்காக. எப்படி பார்க்கணும்னா பாருங்க. ஆ இப்படி நல்லா கறக்கு மாடு. முடிஞ்ச அளவுக்கு ஏமாத்த மாட்டுங்க. ஒரு நூற்றுக்கு ஒரு அஞ்சு பர்சன்ட் அது அதை அதையும் சொன்னோம்னா அப்புறம் ரொம்ப பயந்துக்குவாங்க. இந்த காம்பில் ஒரு தூசியோட புண்ணு இருக்குது, அதையும் கூட நான் சொல்லிடுவேன். கொஞ்சம் பருப்பாட்டம் இருந்தால் சொல்லிடுவேன், தூசியாட்டம் இருந்தால் சொல்ல மாட்டேன். தூசியாட்டம் இருக்குன்னு சொன்னோம்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, புண்ணாட்டம் இருக்குதுன்னா என்னங்க புண்ணு என்னன்னு பெருசானா அப்படிம்பாங்க.
முடிஞ்ச அளவுக்கு போய் சொல்ல மாட்டேன், கொண்டு போய் வாங்கி வளர்த்தலாம். ஏதோ வீடு செலவுகளுக்கு இருபத்தஞ்சி ரூபா சொல்லியிருக்கிறேன், கொஞ்சம் நஞ்சம் மின்பின் பண்ணி தர்றேன். வேணுங்கிற நேரம் தர கொண்டு தாராளமாக கொண்டு போங்க. நாளைக்கு சேல்ஸ் வீடியோ வர்றதுக்கு வாய்ப்பு கம்மி தான். பார்க்குற அமைஞ்சதுன்னா உங்களுக்கு போட்டு இன்ன வரைக்கும் போய் போட்டு இப்போ தான் எனக்கு வந்தேன். சரி வந்ததே வீடியோ சேல்ஸ் வீடியோ காணும் பார்ப்பீங்க, ஒரு வீடியோ போட்டலான்னு போட்டு அது வெடியால கட்டுனது கட்டி உள்ள கட்டி காற்று. இப்போ எந்த மாடுமே பாருங்க, காற்றுல கட்டினீங்களா பாலே வராது. நைட் நேரத்தில் பகல் நேரத்தில் பகல் நேரத்தில் எப்படியோ ஒரு நாலு மணி நேரம்னாலும் காற்றுக்கு போய்த்தாகணும். அப்புறம் அது வபத்துக்கு பொறுக்கணும் இல்லை. நைட் நேரத்தில் எக்காந்து கொண்டு எங்களுக்கெல்லாம் பாருங்க தடுப்பு எப்படி வச்சு தகரம் கட்டிக்கணும். மொதல் கட்டுனது காத்தடி காற்று கட்டிடுவேன், கிட்ட கிட்டவே இருந்தாலும் பரவாயில்ல. நைட்டு கோடை காற்று அடிக்குதில்ல. இப்படி நம்ம சேல்ஸ் வர மாட்டோம், எல்லா மாட்டையும் கறக்கலாம். அது ரொம்ப டைம் ஆயிருமில்லைங்க. அப்புறம் இதெல்லாம் வந்த அன்னைக்கு பஸ் தண்ணி குடிச்சிட்டு மாட்டுமே குடிக்கல. நாங்கள் ரெண்டு நாளாக தான் அடிக்குது. இப்போ கொஞ்சம் விட்டா ஒரு உடுதால் அடிக்கு. இன்னும் ஊரில் மாட்டிவனா ஒரு ரெண்டே கால் வரும் பால். வேணுங்கிற நேரம் தொடர்பு கொள்ளுங்க, தாராளமாக நீங்கள் வாங்கி கொண்டு போய் இறக்கலாம். ஏன்னா மாடு கேமரா கீழே வச்சிருந்தனால செல்லு உங்களுக்கு எப்படியோ தெரிஞ்சாலும் தெரியும். சூரிய பகவான் மறைய போகிறாரு, காலையில் வருவார்.